கர்த்தரின் மகிமையை இழந்து போன சவுல், அவருடைய வார்த்தையை பாருங்க, என்னையா தெரிஞ்சிருக்கிறார். எல்லா கோத்திரத்திலே சின்ன கோத்திரம், சிறிய குடும்பம், என்னை தெரிந்திருக்கிறாரா? என்னையா தெரிந்திருக்கிறார்? ஆனால் முடிவு மாம்சத்திலே முடிவு, மாம்சத்திலே முடிவாயிற்று. உலகத்தின் கொழுமையானவைகள் மேல் உன் இருதயம் திரும்பினது என்ன? உலக சிநேகிதம் தேவனுக்கு விரோதமான பகை என்று உனக்கு தெரியாதா? உலக காரியங்கள், உலக லௌகிக காரியங்கள், கொழுமையானவைகள், செழிப்பானவைகளை இவன் வஞ்சித்து வைத்ததுனால அவனை அபிஷேகம் பண்ணின அதே கர்த்தர் சொல்லுகிறார், அவனை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிற்று. இன்னைக்கு எத்தனை முறை நம்மளை பார்த்து அவர் நினைத்திருக்க கூடும்.